Happy birthday.
போடுறதுக்கு போய் நான் ஹாப்பி Birthday. இரு இரு, கீழே போட்டு போகிறேன். ஓகே.
ஒரு 5 நிமிஷம் தான்.
இன்னொரு பொண்ணுக்கு, அடுத்தது இன்னொரு பொண்ணுக்கு.
இட்ஸ் நேச்சுரல்மா. 12 மணிக்கு இந்த சொல்லுங்கப்பா எல்லாரும். 1 மணிக்கு இவங்க மேக்கப் போடல, தலை சீவலன்னு புலம்பின்னுக்குறாங்க இவங்க.
நாங்க இப்பதான் வந்தோம்.
எது?
நாங்க 12 மணிக்கு வந்துடணும் ட்ரை பண்ணோம்.
ஆமா.
ஆனா 12:40 ஆயிடுச்சு வர்றதுக்கு.
இந்த கேப்சர் பண்ணணும்.
கிளம்புனதே 9 மணிக்கு கோயம்புத்தூர்லேருந்து.
இந்தம்மா,
இருந்தாலும் அனியா இல்லை, நல்லா தூக்கங்க எங்களுக்கு.
ஒன்று கட் பண்ண எல்லாரும் ஒரு ஒரு துண்டு, அவ்வளோதான்.
நீங்கள் என்னைக்குன்னு பார்த்து
என்ன
நல்லா
கோயம்புத்தூர்லலாம் டிவி பார்த்துட்டு உட்காந்து இருப்பாங்க 12 மணி வரைக்கும்.
1 மணி வரைக்கும்.
இங்கெல்லாம் வந்து 10 மணிக்கே தூங்கிடுறோமா, சாக்கு தான் இவ்வளோ நேரத்துக்கு.
இன்னும் நிறைய எடுத்துக்கோ.
அதுவும் அப்பாவுக்கு இந்த
இன்னைக்கு கேட்டு மட்டும் திறந்ததுன்னா கதவை,
ஹாப்பி பர்த்டேப்பா, இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
Thank you,
இந்த கேக் தான் நல்லா இருக்கும்.
கேட்டு திறந்ததுன்னா கதவை வந்து டமால் டமால்னு
thank you, thank you, thank you.
இல்லைடா வெயிட் பண்ண அங்கிள கட் பண்ற வரைக்கும்.
அடிக்கலாம், பயமுறுத்தலாம் அப்படிலாம் நினச்சாங்க.
அதெல்லாம்
மூஞ்சில விட்ட பூசி விட்றது.
இல்லை, எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சர்ப்ரைஸ்.
ஆமா.
10:30 மணிக்கே நான் வந்து தூங்கலாம் தூங்கலாம், காலைல சீக்கிரம் எழுந்திரிக்கணும்னு எல்லாரையும் ஃப்ளாட் பண்ணி விட்டேன் நான் தான்.
ம்.
அந்த அந்த நல்ல மனுஷி நீதானா?
ஆமாம், கல்பிரிட். ஆமாம், இப்போ 12:50 இவங்க வந்து எழுப்புறாங்க.
6 மணிக்கெல்லாம் கோயிலுக்கு போங்க.
நாங்க தூங்குன மாதிரி தான்.
இந்தா நல்லா தூங்கிட்டு வந்துச்சு அஸ்மாலாம்.
நாங்க வேற ஃபுல் செட்டப்ல வந்திருக்கோம்.
காரில் தூங்கு தூங்கு தூங்கிட்டு வருது.
எங்களுக்கு photo. Happy birthday my friend. Thank you.
எல்லோருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நாளுங்க. ஏன் சந்தோஷமான நாளுன்றீங்களா? பாதி வயசை கடந்து வந்துட்டாரு என்னுடைய வீட்டுக்காரர்.
பாதி வயசு இல்லை, 55 முடிஞ்சது. பாதினா 50, 55ஏ முடிஞ்சது.
அப்படியா?
இது வந்து பாதி வயசு நீங்கிற இது ஸ்வீட் பண்ணுறேன்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். 55 முடிஞ்சு 56வது வருஷம் அடி வைக்கிறாருங்க இன்னைக்கு தான்.
Thank you, thank you.
பச்சை குழந்தை அடி வைக்கிற மாதிரி சொல்றாங்க.
அதனால நான் ஊட்டி விடணும்.
ஓ சரி சரி. அது மாதிரி பாசிட்டா.
என்னம்மா ஸ்வீட் மட்டும் தானா? காலையிலேருந்து என்னெல்லாம் இருந்துச்சு? எதுவும் இல்லை ஸ்பெஷல்.
இன்னைக்கு ஸ்பெஷல் என்ன இன்னைக்கு?
நைட்டு பெரிய சர்ப்ரைஸ் இருந்துச்சுங்க.
ஆமாம்,
எங்கள் அம்மா இன்னைக்கு கொஞ்சம் ஸ்டக் ஆகுறாங்க, நானே சொல்லிடுறேன். ஆமாம், ஷர்மிளா அக்கா அப்புறம் எல்லாரும் வந்திருந்தாங்க. ஷர்மிளா அக்கா வீட்டிலேருந்து எங்கள் அண்ணா வந்திருந்தாங்க. எங்களுக்கு தெரியாது. நாங்கள் 10:30 மணிக்கே நைட்டு ஃப்ளாட் ஆகிட்டோம். எங்களுக்கு நிஜமாவே பெரிய சர்ப்ரைஸாக இருந்தது. அப்புறம் நைட்டு கேக்லாம் வெட்டி செலிப்ரேட் பண்ணோம். கேக்லாம் கோயம்புத்தூர்லேருந்தே வாங்கிட்டு வந்துட்டாங்க. எங்கள் அண்ணா வெளில பார்த்துட்டு இருக்கான், காற்றடிக்குது, காற்று அடிக்குது.
இங்க பார்த்து என்னவே மழை வரல, காத்து தான் அடிக்குது. வீடியோ
அப்புறம் நீங்கள் தான் சொல்லணும் அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்கன்னு.
கோயம்புத்தூர்ல எல்லாம் சூப்பர்.
அதுக்கப்புறம் நம்ம கொஞ்ச நேரம் பேசிட்டு எல்லாம் 2 மணி வரைக்கும், 2:45 படுத்துட்டோம்.
கொஞ்ச நேரமா நாங்கள் 2 மணி வரைக்கும் பேசிகிட்டு இருந்தோம்.
கேக் எல்லாம் சாப்பிட்டோம்.
நாங்கள் வந்து திடீர்னு கிளம்பிட்டோம் வீடியோ வேலையெல்லாம் முடிச்சுட்டு.
ஆமா, காலையில தான் கிளம்பலான்னு பிளான் முதல்ல இருந்துச்சு. நைட் என்ன செய்ய போறோம், நம்ம வீட்ல இருந்து என்ன செய்ய போறோம், கிளம்பிடுவோம்.
நைட்டு எல்லாமே வந்து
12 மணிக்கு வீட்டு கதவை தட்டுறோம்னா கடைசியில தட்ட முடியல.
ஆனா இவங்கெல்லாம் கோயம்புத்தூர்ல இருந்து வந்தாங்க, நீட்டா வந்தாங்க. நாங்க தான் தூங்கி எழுந்து தூங்கி முடிஞ்சோட கேட்க 12 மணிக்கு. அதனால வந்து இன்னைக்கு ரொம்ப நல்லா போச்சு. அதே மாதிரி இன்னைக்கு வந்து வீட்டில் சமைக்கிறதுக்கு அரிசி ஊற வச்சுட்டேன், பருப்பு இவருக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும், எல்லாம் ரெடி பண்ணேன். ஆனால் திடீர்னு வந்து அப்படியே வந்து பல்ட்டி அடிச்சுட்டாங்க.
வெளில வெளில போயிட்டே இருக்கு.
இன்னைக்கு வெளியே போவோம். என்னென்ன பாருங்க, இங்கே பாருங்க, பெருசாக வந்து வெள்ளரிக்காய் வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் வந்து பலாப்பழம் வாங்கிட்டு வந்தோம், பனங்காய் நுங்கு வாங்கிட்டு வந்தோம், அப்புறம் வந்து கரும்பு ஜூஸ் வாங்கிட்டு வந்தோம்.
நுங்கு
இது எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மதியம் வந்து ஹோட்டல்லேருந்து பையன் வந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டான். இன்னைக்கு சமைக்காதம்மா, இன்னைக்கு ஒரு நாள் லீவ் விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு
ம்.
நைட்டுக்கு சமைக்கணும் இல்ல.
அப்படி. ஆனால் நாளைக்கு தான் டின்னரே முழுசா. ஏன்னா இன்னைக்கு வந்து இவங்க இப்படியே பொழுது ஜாலியாக போயிடலான்னு போயிடுச்சு. நாளைக்கு தான் நம்மளுடைய சமையலே வந்து அப்பாவுக்கு பிடிச்சது சமைச்சு கொடுக்க போகிறோம் எங்களுக்கு.
எங்களுக்கும் கொஞ்சம் பிடிச்சதா செஞ்சு கொடுங்க.
அதனால் நாளைக்கு தான் சமையல். இப்போ வந்து கோயிலுக்கு போகலான்னு இருக்கிறாங்க. கோயிலுக்கு போயிட்டு நம்ம முருகர் கோயில் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அங்கே போய் முருகர்கிட்ட போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அப்பா பேருக்கு சூப்பராக வந்துடுவோம்.
ஒரு ஆசீர்வாதம் வாங்கி நான் வர வேண்டியதுதான் அவங்ககிட்ட.
இந்த எங்களை ஃபஸ்ட்டு என்ன ஆசீர்வாதம் பண்ணு.
ஓய்
ஃபஸ்ட்டு ஒன்றும் ஆசீர்வாதம் பண்ணா?
இந்த ஒரு நாள் தான் அந்த பாக்கியெல்லாம் கிடைக்கும்பா.
இன்னைக்கு ஒரு நாள்
Okay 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 okay.
ஆஹா, இந்த வருஷம் தான் கிடைச்சிருக்கு. சரி, அப்படியே எங்களுக்கும் கொஞ்சம் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
வா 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 வாடா.
கையில பணம்லாம் பல்கா வச்சிருக்காங்க.
அப்படி இல்லை, பொண்ணு காலில் விழுந்தா பணம் கொடுக்கணும்.
ஆமா, எங்க வீட்டுக்கு முக்கியமா பதிவு பண்ணணும்.
யார் காலில் விழுந்தாலும் கொடுப்போம்.
எங்க உங்க ஹஸ்பண்ட் இல்லையா,
ஆனால் காலில் வந்து விழாதவங்களுக்கு காசு இல்லைப்பா, காலில் விழுறவங்களுக்கு தான் காசு.
ஹஸ்பண்ட் இல்லையான்னு கேட்பீங்க. அவரும் நிறைய ட்ரை பண்ணாரு, லீவு ஆனா கிடைக்கல.
லீவ் கிடைக்கல பாவம்.
அதனால அவர் மட்டும் மிஸ்.
ரொம்ப வெறுப்பாயிடுச்சு அவருக்கு.
அதனால மிஸ்டர் வெற்றிவேல் மிஸ் ஆகிட்டாரு.
ஆமா,
ஏன்னா எல்லா கமெண்ட்ஸ்ல தான் கேட்குறாங்க, எங்கே வெற்றி ப்ரோ வெற்றி ப்ரோன்னு.
சரி ஓகே, அதனால நானே ஆசீர்வாதத்தை வாங்கி
அதனால ரெண்டு பேருக்காகவும் சேர்ந்து பிரியாவே ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம்.
உன் வீட்டுக்காருக்கு 200 வயசுமா.
பகிர்ந்துடுறேன்.
இந்தாம்மா.
சரி ஓகே, ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஓகே.
நல்லா இருக்கணும். சொல்லுங்கப்பா, அதான் நானும் சொல்றேன்.
நல்லா இரு பிரியா. 10 16 பெற்று பெருவாழ் வாழும் பிரியா. நீயே வெற்றியா நல்ல மாதிரியா. ஆமா.
ஓ பாத்தீங்களா,
அப்பா தான் கொடுக்கணும், நீங்க கொடுக்கணும் இல்ல, அப்பாவுக்கும் 500 ரூபா கொடுக்கணும் தனித்தனியா.
இல்லை, அம்மா கொடுத்தா போதும். ஓ, அப்பாவும் தனியாக 500 ரூபா கொடுங்க. வந்தாடா.
பரவாயில்ல,
வாங்கி வாங்கி கொடுத்து விட்டாங்க.
500 1000 ஆயிடுச்சு.
சரி, ஃபைனல் கட்டு.
அடுத்த ஒரு ஃபைனல் கோயம்புத்தூர்காரரா
கோயம்புத்தூர்காரன்.
என்கிட்ட 500 வாங்கி கொடுக்குறாங்க.
டேய், இல்ல, இந்த அரசியல்வாதிங்க படத்துல காட்டுவாங்க, பணத்தை வாங்கி
அப்படியே ஆசீர்வாதம் மட்டும் இங்கே இதே இது.
ஏய் ஒழுங்கா 250 பிரிச்சு கொடுத்துரு,
சரி சரி. ம்
250 பிரிச்சு கொடுத்துரு.
எல்லாருக்கும் வணக்கம்.
இதுவும் அரிய வகை காட்சி.
ஏங்க 30 வருஷம் ஆச்சுங்க கல்யாணம் ஆயிட்டு. என் பையன் இந்த வருஷம் தான் பிறந்த நாளுக்கு.
30 வருஷம் இல்லை,
ஆமா, ஃபர்ஸ்ட்
இதுக்கு சேர்த்து திட்டு ஒண்ணு பல உண்மைகளை பேசி திட்டு வாங்கிக்கிறாங்க.
33 வருஷம் ஆகுது.
ஃபர்ஸ்ட் வந்து காலில் விழுந்து இன்னைக்கு தான் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன். நல்லா இருக்கும். அடுத்த வருஷம் பிறந்த நாளுக்குள்ள இங்க பாரு, அடுத்த வருஷம் நம்ம அடுத்த வருஷம் பிறந்த நாளுக்குள்ள உன்
ஏய், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்பவுமே உழவன் தான் அவன். புதுசு ஃபர்ஸ்ட்ன்றான்.
பொண்டாட்டி பிள்ளையோட ஆசீர்வாதம்.
பொண்டாட்டியோட எங்க ரெண்டு பேரும் எங்க காலில் ஆசீர்வாதம் வாங்கணும்.
எனக்கு மட்டும் சொல்லவே இல்லை நீங்க.
அதான் 16 பேருக்கு பெருவாழ்வு.
ஓகே,
நீயும் வெற்றியா பொண்ணு புள்ளையோட வந்து எல்லாம் பேரன் பேத்தியோட காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கணும். இப்போ நாங்கள் கிளம்பிட்டு கோயிலுக்கு போயிட்டு வரோம்.
ஓகே, வணக்கம். 500 காட்டவே இல்லை.
சில்லிக்கு இன்னைக்கு நைட்டு
ஏ குடுறா 500 ரூபாவை.
ஏ, இன்னைக்கு நைட்டு தட்டு வடைடா.
ட்ரீட்டு
நீ சில்லிடா, நீ தட்டு வடைடா.
ஆ சரி, தட்டு வடைக்கு தரேன். தட்டு வடைக்கு என் மகன் கொடுக்குறேன்.
தட்டோட சில்லி அவ்வளோதான்.
ஆமா, ஒரு 500 ரூபாய்க்கு தட்டு வடை, ஒரு 500 ரூபாய்க்கு சில்லி. இன்னைக்கு போறோம், உடனே இப்ப போறோம் சாப்பிட.
ஒரு 500 எங்க அம்மா 2 பேத்துக்கு கொடுத்து முடிச்சிட்டாங்க.
அப்படியா?
இவ்வளோ நேரம் என்ன வீடியோ எடுத்தீங்க?
நீங்க எல்லாம் போங்க.
இந்த பக்கம் வாங்கி அந்த பக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க.
இல்லைம்மா, இவன் வந்து காலில் விழல, வீடியோ எடுத்துருந்தாளா? இல்லைம்மா, பிரியா மட்டும் ஆசீர்வாதம். சரி, பிரியா தானே விழ போகுதுன்னு 500 ரூபாய் எடுத்துட்டு வந்தேன்.
அதனால தான் நான் சொன்னேன், படத்துல எல்லாம் அரசியல் வாங்கி கொடுக்குற மாதிரி கிஃப்ட் வாங்கி கொடுக்குற மாதிரி.
ஏ, அப்ப 500 ரூபாய் கேட்டு வா பிரியா. 500 ரூபா உன்னோட பொறுப்பு, தட்டு வடைக்கு நீ தான் பொறுப்பு.
இந்தா பாதி நீ எடுத்துக்கணும் போது.
500 ரூபா கேட்டு வாங்கு.
சிறப்பு.
சரி, மழை வருதுங்க, நாங்கள் கோயில் வந்து பார்க்கலாம்.
ஆமா, மழை வர மாதிரி கோயம்புத்தூர் வந்து பயங்கர சில்லா இருக்கு.
ஆமா, இந்த கோயில்
இந்த சேலம் வந்து ரொம்ப வேக்காடா இருக்கு. ரொம்ப
போதும்.
முதல் வாட்டி பேசுறது வெயில்
ரொம்ப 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 டேஞ்சரான ஒரு ஊரு.
ஆனா இப்போதான் அங்க பாருங்க, காத்த பாருங்க.
இல்ல இல்ல, சேலம் வந்து கூலிங்கா இருக்கிற டைம் வந்தா கூட வேர்க்க தான் செய்யும்.
ஆமா, அது என்னமோ கரெக்ட் தாங்க, அதை ஒத்துக்கலாம்.
அந்த மாதிரி ஒரு கிளைமேட் இந்த ஊரு. அது என்னன்னு தெரியல.
சேலம் மக்களுக்கு தெரியும். காத்து
சேலம், அந்த கள்ளக்குறிச்சி, சின்ன சேலம், இந்த மாதிரி ஊருங்க
எல்லாம் வெயில்
ஒரு மாதிரி அனலாவே இருக்கு.
எல்லாமே அப்படிதான் அனலாவே இருக்கு. நம்ம ஊர் இந்த அவினாசி திருப்பூரை டச் பண்ணிட்டோம்னா வச்சுக்கோங்க, அப்படியே சில்லுன்னு
சில்லுன்னு ஆயிடும்.
எங்க அம்மா வீடு கூட பரவாயில்லைங்க, சில்லுன்னு இருக்கு.
அப்படியே ஏசிக்குள்ள போற மாதிரி.
நான் இருக்கிற இடத்துல ரொம்ப அனலாவே தான் இருக்கு.
சின்ன சேலம்லாம்
கரண்ட் போயிடுச்சு.
கரண்டே போயிடுச்சு.
சரி வாங்க போலாம் அந்த கோயில்.
சரி வாங்க போலாம், பாய்.
முதல் தரிசனம் பிள்ளையார் கோயிலை பார்த்துட்டு தான் மேலே போகணும்னு சொன்னாங்க. அதனால தான் இங்கே ஒரு சூரத்தேங்காய் உடைக்கிறாங்க. இதான் நான் முதல் தடவை வந்திருக்கேன்.
முருகர் கிட்ட போனோன்னு அழகா இங்க உட்காந்துட்டு.
வாங்க மேலே போவோம். சன் டிவிக்காக உங்கள் சுகம்.
மேலே போகிறது வழி இப்படி தான் ஏறுது. மேலே போகிற வழிமா இந்த வழியாக தான் மேலே போகணும். இதில் போயிட்டு இன்னும் மேலே ஏறும், சுற்றி சுற்றி ஏறும்.
நல்லா மழை வரும்போது வந்துட்டுங்க பாருங்க. மேலே மலை இங்கே தெரியல, மலைக்கு மேலே அந்த கோயிலுக்கிட்டல இருட்டா இருக்கு பாரு அப்படி.
கிளைமேட் நல்லா இருக்கு. கிளைமேட் உண்மையிலேயே நல்லா. முருகரோட நல்ல பாட்டும் இதோட வியூவும் இங்கே லைட்டிங்கும் நல்லா இருக்கு. அம்மா வந்ததுக்கும்போது பகலில் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த மாதிரி நைட்டில் பார்க்கும்போது ரொம்ப உண்மையிலேயே அம்மா சொன்ன மாதிரி பிரமிப்பாக இருக்கு. முத தடவை வந்திருக்கேன், இந்த அளவுக்கு அழகா இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கலைங்க. வேற லெவல் வியூ பாயிண்ட்டு, வேற லெவலில் இருக்கு எல்லாமே. அரோகரா. இங்க பாருங்க வியூ, நல்ல பாட்டு. நல்ல மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சேலம் பக்கத்துல இருந்து மழை வந்துட்டே இருக்கு இந்த பக்கம், ஓமலூர் பக்கமா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மழை இல்லை. ஆனா இந்த பக்கம் பாருங்க, கரு மேகம் சூழ்ந்து பயங்கரமா வருது. மா கோயில்ல பாதிப்பட்டது அடையுதோ இல்லையோ, சாப்பாடு மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன் எல்லாரும்.
இல்லை, முருகர் கோயிலுக்கு போயிட்டு பட்டை போட்டு வரும்போது தட்டு வடை ஃபேமஸ் இந்த பக்கம்.
ஆமா, சேலம் தட்டு வடை
அதனால வந்து 8 பேருங்க நாங்கள் 10 தட்டு வடை வாங்கிட்டு வந்து எல்லாம் சாப்பிட்டு இப்போ வந்து 2 பேருக்கு மட்டும் 3 தட்டு வடை இருக்குது.
தகட்ட தகட்ட சாப்பிட்டோம் எல்லாருமே.
அவங்க வெளியே போயிருக்காங்க. அதனால் அவங்களுக்கு மட்டும்.
ரெண்டு விஷயம் சேலத்துல நம்ம அதிகமாக பார்க்கலாம் கோயம்புத்தூர் விட. ஒன்று தட்டுவடை செட்டு கடை நிறையா இருக்கும்.
ஆமாம், சில்லி கடை
இன்னொன்று சில்லி கடை, சிக்கன் சில்லி எக்கச்சக்கமாக இருக்கும். சரி, எல்லாரும் விருப்பப்படி இன்னைக்கு சில்லி சிக்கன் அப்புறமா தட்டுவடை செட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. ட்ரீட்ஸ், பர்த்டே ட்ரீட்ஸு.
இன்னைக்கு ஃபுல்லாகவே வந்து ட்ரீட்டு ட்ரீட்டு ட்ரீட்டு.
ஏம்மா நம்ம ஹெவியாக வந்து சாப்பிட்டது மதியம் சாப்பாடு மட்டும்தான்.
ஆமாம்,
ஆனால் நம்ம ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டோம், பலாப்பழம் நிறைய சாப்பிட்டோம், அதுக்கப்புறமா கரும்பு ஜூஸ் குடித்தோம், அதுக்கப்புறம் நுங்கு.
பலாப்பழம், கரும்பு ஜூஸு, நுங்கு சாப்பிட்டோம்.
நுங்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
எல்லாம் சாப்பிட்டதுனால இது என்னாச்சுன்னா இந்த பழம் வந்து சாப்பிட முடியல.
ரொம்ப இது என்ன பழமா?
இதுதான் வந்து வெள்ளரி ஆமாம், வயிற்றுல இடம் பத்தல, எல்லாம் வெள்ளரி பழம் அது. அதனால எடுத்து பிரித்து அப்படியே வச்சுட்டு,
ஆ.
ஓ இல்லை யாருன்னா பார்த்தா குழந்தை இருக்கிற மாதிரியே நினைப்பாங்க, அவ்வளோ பெருசு. ஆனால் பரவாயில்லைங்க, நான் போன வாரம் வியாழக்கிழமை சந்தையில் இவ்வளோ மெல்லிசாக இருந்தது, இவ்வளோ தான் இருக்கும். 100 ரூபா சொன்னாங்க. இது வந்து 130 ரூபா. நல்லா வெயிட்டு, 3.5 கிலோ வெயிட்டு.
ம். ஸோ இது ஒன்று தான் மிச்சம் வச்சுருக்கோம், மீதி எல்லாத்தையும் தின்னுட்டோம்.
நாளைக்கு இதை நல்லா கட் பண்ணி போட்டு சக்கரை போட்டு கலந்து வச்சுட்டு வெயிலில் சாப்பிட்டேன்னு வச்சுங்களேன், அந்த வெயிலுக்கு அப்படியே ஜில்லுன்னு சூப்பராக இருக்கும்.
ஓ. ம்.
இன்னைக்கு வந்து இந்த வீடியோ வந்து நல்லா சந்தோஷமாகவும் நல்ல நாளாகவும் என்னுடைய வீட்டுக்காரோட பிறந்த நாள் வந்து வயிறு.
மனசு நிறைவாகவும் வயிறு நிறையவும், வயிறு தான் நிறைஞ்சிக்கிட்டே இருக்கு. காலையில் 10 மணிக்கு ஆரம்பித்த வயிறு நிறையிறது நிறைஞ்சிக்கிட்டே இருக்கு.
ஆமாம், ஏன்னா
தூங்கி எந்திரிச்சோடனே ஒரு டீல ஆரம்பிச்சு.
ஏன்னா நுங்கு இந்த மாதிரி ஐட்டெல்லாம் அந்தந்த சீசனில் வந்து நம்ம சாப்பிட்டுடணும். அப்புறம் வந்து கிடைக்காது. அதெல்லாம் வந்து நல்லா இலசுங்க. நல்லா 50 ரூபாய்க்கு வந்து 9 கொடுத்தாங்க. ஆனால் பரவாயில்ல, ரொம்பவே பரவாயில்ல தான். நல்லா வாங்கி கட்டு கட்டுன்னு சாப்பிட்டு எல்லாம் முடிச்சுட்டு இன்னும் நைட்டு தூங்குறதுக்குள்ளே வேறு என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல நம்ம ஜனங்க.
ஆமாம்.
வயிறுல காப்பு இருக்கா இல்லையான்னு. அதனால் இன்றைக்கி வீடியோ வந்து ஒரு அருமையாக சூப்பராக நல்ல மாதிரியாக போச்சு, சந்தோஷமாக. நாளைக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.